இப்போ தெரிதா எதுக்கு உபவாச கூட்டத்தில் ஒரு மணி நேரம் சோத்திரம் வைக்கிறோன்னு? ஆன்லைனில் வர்றவங்கெல்லாம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சுத்துப்பட்டு வட்டாரத்தில் இருக்கிறவங்க வரலனாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேலை இருக்கும், I understand, but pay attention. 26வது வசனம் சொல்லுது, ரோமர் 1:26, இதே நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்தப்படி அவர்களுடைய பெண்கள் சுபாவ அனுபவத்தை சுபாவத்துக்கு விரோதமாக அனுபோகமாக மாற்றினாங்க. அப்படியே ஆரம்பிக்குதா? என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுதா? சுபாவத்துக்கு விரோதமாக அனுபோகமாக மாற்றினாங்க பெண்கள். சுபாவ அனுபவ இது லெஸ்பியன், ஹோமோசெக்ஸ், இதெல்லாம் 27வது வசனம் சொல்லுகிறது. அப்படி ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அனுபவியாமல் ஒருவர் மேல் ஒருவர் விரகதாபத்தினாலே பொங்கி ஆணோடைய ஆண் அவலட்சணமானதை நடப்பித்து தங்கள் தப்பிதங்களுக்கு தகுதியான பலனை தங்களுக்கு அடைந்தார்கள். தேவனை அறிந்த பிறகு இதெல்லாம் வந்து ஒரு உலக உருண்டையிலே ஒரு பெரும்பான்மையான மக்கள் தொகையில் இப்படி இருக்குது. நான் இங்கெல்லாம் ஊழியத்துக்கு போனதுனால சொல்கிறேன். அந்த கண்டத்தின் பேரை சொல்ல விரும்பலை, சொல்கிறேன். இதில் 90% இது சரின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஆண் ஆணோடையும் பெண் பெண்ணோடையும் ஏதாவது எழுதப்பட்டது. சோதோம் கொமோரா பாவம் தான் இது, ஆதியாகமத்தில் இருக்குது, இப்போ ரோமரில் எழுதப்பட்டது. காரணம் என்ன? தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாமல் பாலியல் நான் சொல்கிறேன், இங்கே கள்ள தொடர்பு, இவன் பொண்டாட்டி அவன் புருஷன்ட்டு கூட போகிறது இந்த கொரிந்து சபையில் நடக்கிற மாதிரி. ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுது? ஹோமோசெக்ஸ் லெஸ்பியன் காரணம் இதுதான். கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தாச்சு. அதுக்கு ஆர்கியூ பண்ணுறது என்ன? அதுக்கு வாக்குவாதம் செய்வாங்க. அது உக்காந்தாலும் கேட்கலாம் முடியாது நம்மளுக்கு. அங்கேருந்து நம்ம வந்துடுறதா நல்லது. ஜெயிக்கவும் முடியாது, நேரம்தான் வேஸ்ட்டு. பிரியமே ரூபவதியே, ஏன் வேதம் சொல்லுகிறது தேவனை அறிந்தும் மகிமைப்படுத்தாதபடியினால? ஸ்தோத்திரம் பண்ணதுனால பாலியல் விஷயம் வரைக்குமா ஐயா பிரச்சனை? ஆமாம், படுக்க பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறது ஸ்தோத்திரம் தான். நீங்கள் ஏதாவது போய் கண்டத்தை வாங்கி தின்ட்டு எதனா பிரச்சனை ஆக்கிட்ட போகிறீங்க. ஒரு குறிப்பிட்ட மருந்து ஒரு காரியத்தை குணப்படுத்தும், பல அவயங்களை நான் இருளடைய செஞ்சிடும். ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டான் ஒருத்தன் முட்டு வலிக்காக, கிட்னி போயிடுச்சுன்னா மருந்து மூட்டு வலியை சரி பண்ணிடுச்சு, ஆனால் அடி வாங்குது கிட்னி. இது வந்து உண்மையிலே என்கிட்ட பகிர்ந்தாங்க ஒருத்தங்க. எதையாவது ஒன்று பண்ணுறேன்னு பண்ணி தொலைச்சி இருக்கிற அவயங்களை அசுத்தி ஆக்கி, அதான் இந்த போயிடும் மைண்டு ஃபுல்லாக, புத்தி அந்தகாரப்பட்டுரும். திடீர்னு இளமையாக திருமணம் ஆசை வந்துடும். அதுக்கு மனத்தாழ்மையை தரித்துக்கொள், மன உத்தமத்தை நாடுனா நாடாது. பார்த்துக்கோங்க. சோத்திரத்தில்.